அருண் விஜய் ஆக்டிங் செம்மையா இருந்துச்சு. எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
மாதம்பட்டி ரங்கராஜனோட வாழ்க்கை வரலாறு.
எல்லா எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. நீங்க ஃபேமிலியோட வந்து பாருங்க. எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம வந்து பார்க்கலாம்.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க? என்ன மெசேஜ் உங்களுக்கு கன்வே ஆச்சுன்னு நினைக்கிறீங்க?
பேரண்ட்ஸும் நல்லா பார்த்துக்கணும். பேரண்ட்ஸ் கூட இருந்து பார்த்துக்கணும். இதான். எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. தேட்டரில் வந்து பாருங்க.
நல்லா பண்ணாங்க. நல்லா நல்லா பண்ணாங்க. இல்லை, அவங்க கெமிஸ்ட்ரி நல்லா இருந்தது. எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதான் நல்லா இருந்தது, நல்லா இருந்தது டைரக்ஷன்.
ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு படம்.
மேடம், படத்துல வந்து அருண் விஜய், ராஜ்கிரண், சத்யராஜ் எல்லாருமே எல்லாருமே நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஈவனா ரோல் டேரக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ரோல் நல்லா பண்ணியிருக்காங்க.
இல்லை, ஒவ்வொரு கேரக்டருமே அதுக்கேற்ற மாதிரி தான் அவர் கொடுத்துருக்காரு. எல்லாருக்குமே எல்லா சீன்ஸுமே வந்து பர்ஃபெக்டாக சூட் ஆகுது. அதில் யாருமே வந்து ஆஹ், ஒவ்வொரு கேரக்டருக்குமே சலிப்பானவங்க கிடையாது. ஒ- எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டர் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. தலைவர் ஆக்டிங் மோர் தென் எல்லாரையும் விட ரொம்ப ஸ்பெஷல்.
இப்போ த- தனுஷ் ராஜ்கிரனோட முன்னாடி ஒரு காம்போ நம்ம பார்த்தோம்.
அவரு வேற
இப்போ இந்த காம்போ அப்படின்றது
அவங்க ரெண்டு பேரோட காம்போ எப்பவுமே ஸ்பெஷல் தான். ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேரோடது ஆல்ரெடி பவர் பாண்டி அவர் நல்லா ரொம்ப சூப்பராக எடுத்திருப்பாரு.
ம்
அதே மாதிரி இதுவுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக எடுத்திருக்காரு.
ஓகே மேம்.
ஒவ்வொரு சீனுமே நல்லா இருக்கு. நாங்கள் ஆக்சுவலாக என்ஜாய் தான் பண்ணிட்டு இருந்தோம். அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் போகிறப்பெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கும்ல. ஆக்சுவலாக நான் ரொம்ப வெறித்தனமான தனுஷ் ஃபேன் தான். இப்போ படம் நம்ம பார்க்கும்போது படம் நல்லா இருக்குமா அந்த ஒரு பயத்தோடு தான் நம்ம மூவி பார்ப்போம். ஆனால் பட் எனக்கு வந்து அந்த ஒவ்வொரு சீன் போகிறப்போ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நான் அந்த ஃபீலோட தான் பார்த்துட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சதுமே ஓகேடா படம் ஹிட்டடா அந்த ஒரு ஃபீல் வந்துருச்சு.
இப்போ நிறைய படம் நம்ம பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கும், செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு லேக் இருக்கும்.
ஓகே.
இதுல ரெண்டு ஹாஃப் அப்படின்றது எப்படி வந்தது?
இல்ல, அந்த மாதிரி லேக் எதுவுமே கிடையாது. அவர் செம்ம கிளியரா எடுத்திருக்காரு மூவி. எந்த சீனுமே லேக் ஆகல, எல்லாமே நல்லா இருந்துச்சு. மியூசிக் எல்லாமே பக்காவா இருந்தது, நல்லா இருந்துச்சு.
ஓவரால் இந்த மூவி அப்படின்றது எந்த ஒரு ஆடியன்ஸுக்கான ஒரு
சூப்பராக இருந்தது. நீங்க ஃபேமிலியோட கண்டிப்பா வந்து என்ஜாய் பண்ணுங்க தலைவர் மூவி. சீரியஸா நான் கண்டிப்பா என் அப்பா அம்மா எங்க ஃபேமிலியில எல்லாரையும் கூட்டிட்டு வந்து அகைன் நான் மூவி எப்படி பார்த்தாலும் தலைவர் மூவி ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் பார்த்துருவேன். அதனால கண்டிப்பா திரும்ப வந்து பார்ப்பேன்.
Okay, thank you.
Thank you, thank you sir.
ரவுண்டாக பேசுகிறேன்னு நினைக்காத. ஏன்னா இட்லி இருக்கிற வேள்வி வந்து எதுலையுமே இல்லை, பரோட்டாலெலாம் கிடையாது. ஏன்னா ஒரு நோயாளிக்கும் இட்லி தான். அந்த காலத்துலாம் இட்லிலாம் வந்து விடிகாலை வந்து ஒரு நாலு மணிக்கெல்லாம் வந்து மதுரை மாவட்டம் இதெல்லாம் பண்ணுவாங்க. எனக்கு அனுபவம் நிறைய இருக்குது. அதனால் வந்து கோவம் ஜெயிச்சுதா பொறுமை ஜெயிச்சுதான்னா பொறுமை தான் ஜெயிச்சுது. ஏன்னா பரோட்டாலாம் அவசரப்பட்டு அடிக்கிறது, ஆனால் இட்லி பதமாக பார்த்து அதுதாங்க, அதுதான் பொறுமை. அந்த பொறுமை ஸ்க்ரீன் பிளே தான் கொண்டு போயிட்டு தான் நைன்டி கிட்ஸை டூ கிட்ஸாக மாற்றிக்கிறாரு.
அண்ணா, அப்படியே பேசலாமாண்ணா?
ஆ அவர் எத்தனை படம் பண்ணால் இந்த படம் தான் வித்தியாசமாக பண்ணியிருக்கிறாரு. நான் நினச்சேன் டூ கே கிட்ஸுக்கு நல்லா உசுப்பேத்தி விட்டுருப்பாருன்னு பார்த்தா டூ கே கிட்ஸை நைன்டி கிட்ஸ்க்காக மாற்றிக்கிறாருன்னா தாய் தகப்பனோட சென்டிமெண்ட்டை கொண்டு வந்துக்கிறாரு. இப்போ புரியுதா? அப்போ எது ஜெயிச்சுது? கிரைண்டர் ஜெயிச்சுதா ஆட்டுக்கல் ஜெயிச்சுதா தான் கதை. ஆட்டுக்கல் தான் ஜெயிச்சுது. அந்த ஆட்டுக்கல்ல மாவு ஆட்டி அதை பதமாக பார்த்து விடிய காலம் நாலு மணிக்கு சுட சுட இட்லி சாப்பிட்றேன் தெரியுமா? மீன் குழம்புலையும் கறி குழம்புலையும் அங்கே தான் நிற்குது கதை, அங்கே தான் நிற்குது கதை, பரோட்டாவில் நிற்கிற கதை. அப்போ ஸ்க்ரீன் பிளே எங்கே இருக்குது? நைன்டி கிட்ஸில் வந்து டூ கிட்ஸாக மாற்றி வச்சுக்குது. சின்ன பசங்க டான்ஸே ஆடல, போயிட்டானுங்க அப்படியே அப்பா அம்மா சென்டிமெண்ட்டுக்கு போயிட்டானுங்க. டேய் தயவு செய்து சொல்கிறேன், எவன் அமெரிக்காவில் வேலை செஞ்சாலும் சரி தாய் தகப்பனை மறக்காதீங்க. நீ எந்த நாட்டுக்கு போனாலும் சரி நம்மளோட நம்மளோட மண்ணை ம மதிங்க. நம்ம மண்ணை மதிச்சாதான் நம்ம மக்கள் மதிப்பாங்க. இது உறுதி. அமெரிக்காக்காரன் மதிக்க மாட்டான், அமெரிக்காக்காரன் மதிக்க மாட்டான். நம்மளோட மண்ணு தான் காப்பாற்றும். வணக்கம். பிஎஸ்.
படம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா வந்து இட்ஸ் எல்லாரும் ஃபேமிலியோடு கொண்டு வந்து பார்க்கணும். ஃபேமிலி கண்டென்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை விட ரொம்ப ரொம்ப it's a very sentimental movie. எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. எல்லா ஆக்டர்ஸ் ஆர்டிஸ்டும் அவ்வளோ சூப்பராக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி தான் Dhanush as a actor, director, lyricist, song writer, what not அப்படி தான் தனுஷை பற்றி கேட்கலாம்.
கதெல்லாம் வருதா எப்படி இருக்குது அதில்?
ஃப்ளா- எதுங்க
தனுஷ் பத்திர கதையில் எப்படி வருது அதில்?
இது வ- படம் ஸ்டார்டிங்லேயே ஒரு ஒரு விஷயம் சொல்லுவார். இது வந்து ஒரு பர்சனல் ஸ்டோரி, அதில் கொஞ்சம் கற்பனை கலந்த கதை அப்படின்னு தான் சொல்லுவார். ரொம்ப நல்லா இருக்கு.
அவங்க வாழ்க்கை வரலாறு அவங்க அப்படி பண்ணியிருக்காங்க, சூப்பரா இருக்கு. அதை மையமா வச்சு தானே பண்ணியிருக்காங்க. இல்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் படிச்சா இது நார்மல் படம் மாதிரி போயிருது. அப்படி இல்லை, சூப்பரா இருக்கு படம். அது என்னால ஷுவரா சொல்ல முடியும்னா தரமா வந்து நீங்க பேசுங்க.
கிராமத்து வ- மண் வாசனையோடு இருக்கிற மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட்டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் பாட்டு எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து படம் ஃபுல்லாகவே வந்து அந்த ஒரு வைப்பு காமிக்கிறாரு. ஜிவி பிரகாஷோட அந்த கிராமத்தை இது ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்டும் சரி, அந்த பாட்டும் அந்த பிஜிஎம்காகவும் இந்த தியேட்டர்கள் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த படத்தை பார்க்கணும். அப்போ தான் அந்த எமோஷனல் கனெக்ட் நல்லாகும். ஓடிடியில் எப்படி இருக்கும்னு டவுட் தான். Thank you. படம் வந்து ஒரு ஃபேமிலி ஃபேமிலி பேஸ்டு மூவி, ஒரு ஒன் டைம் வாட்சபிள் மூவி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து தியேட்டரில் அந்த ட்ரைலரில் என்ன காமிச்சிருக்காங்களோ அதே தான் வந்து இதுலேயும் காமிச்சிருக்காங்க. அதை கொஞ்சம் புதுசாக எதிர்பார்த்து ஏதோ தனுஷ் ஏதோ மறைச்சி வச்சிருப்பாரு, ஏதோ சர்ப்ரைஸ் எலிமெண்ட் ஏதாவது கொடுப்பாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா இல்லை, அதே தான் காமிச்சிருக்காரு. பட் எமோஷனல் கனெக்ட் வந்து படத்தில் ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதைப்படி பார்த்தா அவர் டைரக்ஷன் நல்லா பண்ணியிருக்காரு.
ஓகே, தனுஷோட டைரக்ஷன்ல இது படம்
பெஸ்ட்டுன்னு இது ஒரு ஃப்ளேவர் ஆஃப் டைரக்ஷன்ஸ். இந்த காலத்தில் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்காக இந்த கத்தி குத்து கஞ்சா அப்படி பயங்கரமாக காமிக்கிற நேரத்தில் நான் ஃபேமிலி பேஸ்டு படம் பிடிக்கிறவங்களுக்கு, இந்த ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு இந்த படம் ரீச் ஆகும். இந்த காலத்து ஜென்ரேஷன் மக்கள் என்டர்டெயின்மெண்ட் எனக்கு வேணும், மசாலா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது படம் கிடையாது. So family based emotional movie connect ஆகிறவங்களுக்கான படம் தான் இது.
ஓகே, இதுக்கு முன்னாடி ராயன் படம் எடுத்திருந்தாரு, அதுல சிக்கன் ரைஸ்
பட் இருந்தாலும் வந்து அதில் வேறு போ அது வந்து ஃபுல் ஒரு ஆக்ஷன் பேஸ்டு மூவி. இதுலேயும் ஆக்ஷன் இருக்குது. இது என்னென்னா வந்து ரொம்ப சாந்தமான ஒரு படமாகவே அப்படி யோசிக்கலாம். எல்லாமே இருக்குது. இப்போ ஒரு சீரியல், ஒரு சிறகடிக்க ஆசை சீரியல் பார்க்குறாங்க, அதில் சின்ன சின்ன ரெண்டு மூணு ஆக்ஷன் சீன்ஸ்லாம் வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ மக்களுக்கு அந்த ஃபேமிலி பேஸ்டாக கனெக்ட் ஆகிற மாதிரி மூவி இருக்குது. சூப்பர் டூப்பர் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இப்போ ஃபேமிலியே வந்து பார்த்தாங்கன்னா ஒரு ஒன் டைம் வாட்ச் மூவியாக பார்க்கலாம்.
ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க?
ஃபைவ்க்கு நம்ம ஒரு two point seven five three கொடுக்கலாம்.
ஃபேமிலி தானே மெயின். ஃபேமிலி தூக்கி வச்சு கொண்டாட போறாங்க படத்தை.
ஃபேமிலி படம் பார்க்கலாம். பசங்களாம் வந்து இங்க இன்னைக்கு இருக்க பசங்க நல்லா பார்க்கலாம்.
இப்போ எனக்கு தெரிஞ்சு க- எனக்கு தெரிஞ்சு நேற்று வரைக்கும் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெருசா வாம்பு இல்ல.
அதே மாதிரி பதினெட்டு ஆயுத பூஜை, இன்னைக்கு ஆயுத பூஜை, பதினெட்டு ஆயுத பூஜை கும்பிட்டா லாஸ்டா.
எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஷோ ஆரம்பிக்கிற வரைக்கும் வாம்புலாம் ஒன்றும் அந்த அளவுக்கு பெருசா இல்லை, பெருசா அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை.
ஆமா.
Idly Kadai படம் ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ தான் பார்த்துட்டு வரேன். ரொம்ப தரமாக எழுதியிருக்காங்க. உட்காந்து நல்லா எழுதியிருக்காரு தனுஷ் சார். இதுக்கு முன்னாடி இருந்த கிரிட்டிசம் அங்கங்கே இந்த விஷயம் சீனில் லாஜிக் மிஸ் ஆச்சு, அந்த சீனில் அப்படி இருக்கு அப்படின்னாங்க. இந்த படத்தில் வந்து ரொம்ப நல்லா உட்காந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி எழுதியிருக்காரு. எழுதுறதுக்கே நிறைய டைம் எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ரொம்ப நல்லா வந்திருக்கு. எமோஷன்ஸ் ரொம்ப நல்லா கனெக்ட் ஆகுது. ஃபேமிலியோட எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம். எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும் இந்த படம். யார் பார்த்தாலுமே அவங்க அப்பா அம்மா ஞாபகம் வரும், ஞாபகம் வராமல் இருக்கவே இருக்காது. அதுவும் சொந்த ஊர் வந்து ஊர் சைடு தான் இருக்குது, இங்கே சென்னையில் வேலை பார்க்குறாங்க இல்லை வெளியூரில் வேலை பார்க்குறாங்கன்னா இந்த படம் பார்த்தா கண்டிப்பாக அவங்க அப்பா அம்மா தேடி போய் பார்ப்பாங்க. அவங்க சொந்த ஊருக்கு போகணும்னு நினைப்பாங்க, அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு படமாக இந்த படம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா எனக்கு பர்சனலாக இருந்தது. ரொம்ப நல்ல படம். ஃபேமிலியோடு பார்க்கலாம் அந்த படத்தை.
வருங்க அப்படியே மெய் செலுத்துறவங்க யார் பார்த்தாலும் வந்து அப்படி இருக்கும். பின்னி பெடலுங்க. இந்த ரீல்ஸோட காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷோட மியூசிக் மட்டும் தனியாக எடுத்து தெரிஞ்சிடும். அவ்வளோ ஆத்மாத்மா போடுறாரு. மியூசிக் சோல்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அந்த சீனோட பிக்சரைசேஷன், விஷுவலு, மியூசிக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீன் அந்த சீனுக்காகவே படம் பார்க்கலாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. ரொம்ப நல்ல படம்.
எல்லாமே சூப்பராக இருந்தது, நல்லா பண்ணியிருந்தாங்க. கதை சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. இல்லை, இது நாலாவது படம் டைரக்ஷனு. மற்ற ப்ரீவியஸ் ஃபிலிம்ஸை விட பாப்பாண்டிக்கு அடுத்து இந்த படம் நல்லாயிருக்கு. ஆ, சூப்பராக இருக்குது படம்.
நித்யா மேனனும் த- தனுஷ் நடிச்சிருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க
நித்யா மேனன் தனுஷ் கெமிஸ்ட்ரி நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும் ப்ரோ.
அவங்க காம்போ வந்து திருச்சிற்றம்பலம் அதுல இருந்தே நல்லா ஒர்க் ஆகுது.
திருச்சி தமிழ் அந்த
அதுக்கப்புறமே நல்லா தான் ப்ரோ இருக்குது.
இப்போ தேவர் மகன் இதுக்கும் நீங்க என்ன கம்பேரிசன் பண்ணுவீங்க?
அது எனக்கு தெரில ப்ரோ.
தேவர் மகன் பார்த்தது இல்லையா நீங்க? வீட்டுக்கு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே ப்ரோ, கண்டிப்பாக.
அப்படின்ற மாதிரி மெசேஜையும் நல்லா சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு. ஓவரால் எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. பார்த்திபன் சாரும் சரி, எல்லாருமே சூப்பராக நடிக்கும்.
ஒரு நிமிஷம். என்ன படத்துல வந்து இந்த கடைசி ராயன் ஐம்பதாவது படம் வந்து தனுஷ் ராயன் டைரக்ட் அவரே டைரக்ட் பண்ணி எடுத்திருந்தாரு.
ஆமாம்,
அந்த படத்தை விட இந்த படம் நல்லா இருக்கா?
இல்லை அது வந்து ஒரு ஃபைட் சீனு அந்த மாரி இருக்கும். இதில் அப்படி கிடையாது. இது வந்து ஒரு குடும்ப படம் தான். குடும்பமாக வந்து பார்க்குற மாரி அப்படி இருக்கும்.
ஓகே. அப்போ தனுஷோட திருச்சிற்றம்பலம் படம் மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க.
அது மாரி வராது.
அதுக்கும் இல்ல.
அது வந்து இன்னும் லவ் அந்த மாரி கான்செப்டில் வருது.
ஆ.
இது வந்து குடும்பம், அம்மா அப்பா சென்டிமெண்ட்டு, ஊர்.
சென்டிமெண்ட்டாக போயிட்டு.
நம்ம வெளியூரில் வந்து வேலை செய்கிறோம், நம்மளுக்கு வெளியூர், இங்கே சென்னையில் வந்து பொழைக்க வந்துருக்கோம்னாக்கா அது திரும்பி நம்ம சொந்த ஊருக்கு போனால் நம்மளுக்கு சொ- சொந்தக்காரங்க யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருப்போம். அப்படி கிடையாது. அவர் ஊருக்கு வந்ததுக்கப்புறமா அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் சேர்ந்து அவருக்கு சப்போர்ட்டாக நிற்கிறது, போகிறது, வருது, அந்த மாரி ஊர் வச்சு அப்படியே கதையை எடுத்து வச்சிருக்காங்க. அவ்வளோ.